அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் நபியினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாமல் அல்லாஹ்வின் திருப்பெயர் பற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்கிறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாதிக்கும் வலா இலா சுவரிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய உடலையோ உங்களுடைய தோற்றத்தையோ பார்ப்பது கிடையாது. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், மாறாக உங்களுடைய உள்ளங்களைத்தான் அவன் பார்க்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய விரலால் அவனுடைய உள்ளத்தை வந்து சுட்டி காட்டி சொன்னாங்க அப்படிங்கிறத அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸில் எப்படி வருதுன்னா, இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய பொருளாதாரங்களையோ பார்ப்பது கிடையாது. வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய செயல்களையுமே பார்க்கின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செயல்களை செய்கிறோமோ அந்த செயல்களுக்கு நன்மைகள் வேண்டும் அப்படின்னு சொன்னால் அந்த நன்மை நம்முடைய உள்ளத்தின் அடிப்படையில், உள்ளத்தில் என்ன எண்ணம் என்ன சிந்தனை இருக்குதோ அந்த அடிப்படையில் தான் என்ன செய்யப்படுது அப்படின்னா நன்மைகள் வழங்கப்படுது. அந்த உள்ளத்தை யார் கண்காணிக்கிறா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்க்குறான். அல்லாஹ் பார்த்து தான் என்ன செய்கிறான் அப்படின்னா அதற்கான கூலிகளை வழங்குறான். அப்போ அந்த உள்ளம் சரியானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்மள்கிட்ட யாராவது ஒருத்தர் உங்களுடைய உடல் தோற்றம் நன்றாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். என்னங்க உங்களுடைய பார்க்கவே நீங்கள் நல்லா இல்லாமல் இருக்கீங்களே, உங்கள் உடம்புலாம் ஏன் இப்படி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வோம் அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்வோம், எல்லா முயற்சிகளும் எடுப்போம். ஒரு ஆடை அணிஞ்சிருக்கிறோம், அந்த ஆடை சரியில்லாமல் இருக்குது, அது நமக்கு சுட்டி காட்டப்படுது அல்லது நமக்கே தெரியுது அப்படின்னா அதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுவோம். அடுத்த நாள் ஒருத்தர் வந்து பார்க்குறாரு, யார் நேற்று சொன்னாரோ அவர் இன்றைக்கி வந்து நம்மளை பார்க்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அவர் நம்மளை பார்க்குறாரு, அவருக்கு முன்னால் நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு யோசனையும் ஒரு சிந்தனையும் என்ன செய்யுது அப்படின்னா நமக்கு வரத்தான் செய்யுது. அதை சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு இருக்குது. அதே போல தான் உள்ளமும்.
நான் என்ன செயல்களை செய்கிறதாக இருந்தாலும் இந்த உள்ளம் எப்படிப்பட்ட எண்ணங்களையும் சிந்தனைகளையும் கொண்டிருக்குது, அதில் இஹ்லாஸ் இருக்குதா, நல்ல எண்ணங்கள் இருக்குதா அப்படிங்கிறத என்ன செய்கிறான்னா அல்லாஹ் பார்க்குறான் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் நம்மள்கிட்ட இருந்தால், அந்த சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய உள்ளத்தையும் என்ன செய்வோம் அப்படின்னா சரி செய்து கொள்வோம். இப்போ வந்து ஒவ்வொரு நல்ல காரியங்களையும் செய்யும்போது என்ன நமக்கு ஒரு சிந்தனை வரும் அப்படின்னா, நான் வந்து அல்லாஹ்வுக்காக இதை செய்கிறேன், அல்லாஹ் இந்த விஷயத்தை என்ன செய்யணும், திருப்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு இஹ்லாஸான உல தூய்மையான ஒரு எண்ணம் என்ன செய்யும் அப்படின்னா ஏற்படும். அதை வச்சு தான் என்ன செய்கிறான் அப்படின்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வந்து கூலி வழங்குறான். இப்போ நம்முடைய எண்ணமே சரியில்லை அப்படின்னா நமக்கு அதை கூலியும் என்ன செய்யாது, கிடைக்காது. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் சொல்லும் போது சொல்கிறாங்க, வலாக்கி யந்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களையும் பார்க்குறான். நம்முடைய செயல்களுக்கு எப்போ வந்து சரியான கூலி கிடைக்கும்? அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா, இன்னமல் அமாலு பின்னியாத் அப்படின்னாங்க. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. ஒரு மனிதன் எந்த எண்ணத்திற்காக அவன் முயற்சி செய்கின்றானோ அதை தான் அவன் பிரதிபலனாக பெற்றுக்கொள்வான். அதுக்கு ஒரு உதாரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா ஹதீஸ் கிரந்தங்கள்லையும் முதலாவது இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸை பார்க்கலாம். இன்னமல் அமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇம் மா நவா. செயல்கள் அனைத்தும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் எண்ணுவது இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு ஹிஜ்ரத்தை பற்றி சொல்லுவாங்க. யார் அல்லாஹ்வுக்காகவும் அவருடைய தூதருக்காகவும் ஹிஜ்ரத் செஞ்சாங்களோ அதை அவர் பெற்றுக்கொள்வார். இந்த உலக ஆதாயத்திற்காகவோ அல்லது பெண்ணை திருமணம் முடிப்பதற்காகவோ இது போன்ற காரியங்களுக்காக அவர் ஹிஜ்ரத் செஞ்சார்னா அவர் எதற்காக ஹிஜ்ரத் செய்தாரோ அதை பெற்றுக்கொள்வார். அப்போ இந்த ஹதீஸின் மூலமாக என்னுடைய உள்ளங்கள் பார்க்கப்படுகின்றது. அந்த உள்ளங்களை வைத்து தான் என்னுடைய செயலும் நிர்ணயிக்கப்படுது. அந்த உள்ளங்களை வச்சு தான் என்னுடைய செயலுக்கான கூலியும் நிர்ணயிக்கப்படுது. அந்த உள்ளத்தில் சரியான எண்ணம் இல்லை, ஒரு இஹ்லாஸ் இல்லை, அதில் ஒரு முகஸ்துதியான ஒரு எண்ணம் இருக்குது, பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய காரியங்களை அமைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கான ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா என்ன ஆகும்? நமக்கு அதுக்கான கூலி கிடைக்காது. ஏன்னா உன்னுடைய உள்ளத்தில் நீயத்து சரியில்லைப்பா, நீயத் சரியில்லாதனால உனக்கு கூலியும் கிடைக்காது அப்படிங்கிறத என்ன செய்வான் அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிடுவான். அப்போ என்னுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்குறான் அப்படிங்கிறப்ப என்னுடைய உள்ளத்தை நான் எந்த அளவிற்கு சரி செய்து வைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் யோசிக்கிறோம். ஏன்னா என்னை கண்காணிப்பவன், என்னை பார்ப்பவன் அல்லாஹு தாலா. என்னுடைய உள்ளத்தினுடைய ஆழம் வரைக்கும் சென்று பார்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். யாலமு மாஃபி சுதூர், உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹு தாலா பார்க்குறான் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது என்னுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்க்குறான் அப்படிங்கிற அந்த எண்ணம் நம்மள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய உள்ளங்களை சரி செய்து கொள்ளலாம், நம்முடைய எண்ணங்களை சீர்படுத்தி கொள்ளலாம். அப்படி எண்ணங்கள் சீராகும் போது நம்முடைய செயல்களும் சீராகும். அப்படி செயல்கள் சீராகும் போது அதற்கான கூலியும் முழுமையாக கிடைக்கும். முழுமையான கூலியை பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக.
வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.